ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா கன்னியாகுமரி வந்திருக்கேன். இந்த போட்டில் தான் அங்கே போக போகிறோம். உள்ளே அடிச்சு பிடிச்சி டிக்கெட் வச்சு செம்ம கூட்டம் அன்னைக்கு. நாங்கள் உள்ளே வந்துட்டோம். இந்த போட்டில் தான் அங்கே போவோம். நான் உள்ளே போய் வீடியோ போடுறேன். ஓகே, பாய். ஒரு வழியாக போட்டிங்கில் ஏறியாச்சு. போட்டிங்கில் ஏறி போய்கிட்டே இருக்கோம். போட்டிங்கில் ஏறி அங்கே பாறைக்கு போயிட்டு இருக்கோம். விவேகானந்தர் பாறை. நான் உள்ளே போய் வீடியோ போடுறேன். போட் மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. நம்ம அங்கே போகிறோம். நம்ம அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். கேக்குதான்னு தெரியல. ஆ ஒரு வழியாக நாங்கள் போட்டிங்லேருந்து இறங்கியாச்சு. இந்த போட்டில் தான் வந்தோம். இந்த போட்லேருந்து இறங்கி இப்போ உள்ளே போக போகிறோம். ஓகே, பாய். வெளியே காமிக்கிறேன். இந்த சிலையை பார்க்கறதுக்கு முப்பது ரூபாய் என்ட்ரி டிக்கெட் எடுக்கணும். இந்த டிக்கெட் எடுத்தால் மட்டும் உள்ளே விடுவாங்க, இல்லை உள்ளே விட மாட்டாங்க. நாங்கள் எடுத்துட்டோம். ஓகே. ஆ ஒரு வழியாக நம்ம இங்கே வந்தாச்சு. கண்ணாடி பாலத்தை பார்க்க வந்துட்டோம். இந்த போட்டிங்கில் ஏறி இங்கே வந்தது காரணம் இந்த கண்ணாடி பாலத்தை பார்க்கலாம்.
ம்.
இந்த கண்ணாடி பாலம் திருவள்ளுவர் சிலையை பார்க்க வந்திருக்கோம். ஆமாம், இப்போ உள்ளே வந்தாச்சு. கண்ணாடி ஆனால் வழுகுது. இந்த கண்ணாடி தான் கண்ணாடி பாலம்.
ம். ஆ தனியா இருக்குல்ல.
ஆ இப்போ நான் கம்மி. ஓகேங்க, ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம். இப்போ வந்ததே அந்த கண்ணாடி பாலத்தை பார்க்க தான் வந்தோம். திருவள்ளுவர் சிலையும் பார்ப்போம். வந்தாச்சு. ஓகே, இதான் கண்ணாடி பாலம். இதுதான் இருக்குதும். இதுக்கு மேலே பார்த்தா திருவள்ளுவர் சிலை. நான் அடியில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்தா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. தண்ணிக்கு அடியில் அலை தெரியுதா? சாரி, கண்ணாடிக்கு அடியில் இப்படி தாங்க இருக்குது. தெரியுதா?
தண்டியில இருந்து வந்துருக்கு.
ஓகே, இதுதான் கண்ணாடி பாலத்தோட ஃபுல் வியூ. இப்படி தான் இருக்கும் கண்ணாடி பாலம். நாம் அங்கே இருந்து வந்தோமா, வந்து ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். ஆ ஓகே, நாங்கள் போட்டிங்லாம் போயிட்டு வந்தாச்சு. வெளியே இதுலேயே வந்தோம். எல்லாமே உள்ளே போ கண்ணாடி பாலம் பார்த்து எல்லாம் போட்டு பார்த்து முடிச்சிட்டோம். வெளியே வந்தாச்சு. நாங்கள் ரூம் போகிறோம். போயிட்டு குட்டி ஷாப்பிங் போயிட்டு அவ்வளோதான். வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதா, தானே வெளிக்கிளம்ப வேண்டியதா.
திருநெல்வேலி.
சுற்றுலா நிறைவடைந்தது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.